வருமான வரி தொடர்பிலான விசேட அறிவித்தல். நாளைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் சமர்ப்பிப்பு. மனைவி கொலை தொடர்பில் மாயமான கணவன் போலீசில் குழந்தையுடன் சரண். போலீசாரின் கடமைக்கு இடையூறு, தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் கைது. வருமான வரிக்கு பதிவு செய்துள்ள அனைத்து நபர்களும் தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதிப்பீட்டு ஆண்டுக்கான வருமான வரி அறிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் முப்பதாம் திகதியோ அல்லது அதற்கு முன்னரோ இணைய வழியில் சமர்ப்பிப்பது கட்டாயமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இறைவரி திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த தகவலை தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட திகதிக்குள் வருமான வரி அறிக்கையினை சமர்ப்பிக்க தவறும் நபர்களுக்கு எதிராக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க இறைவரி சட்டத்தின்படி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலதிக விவரங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாகவோ இணையதளம் மூலமாகவோ அல்லது உங்கள் அருகிலுள்ள பிராந்திய அலுவலகத்திலோ பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு, அதாவது வரவு செலவு திட்ட உரை நாளை இடம்பெற உள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராகிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை மாலை ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பை சமர்ப்பிக்க உள்ளார். அதன்படி வரவு செலவு திட்ட இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் மாதம் எட்டாம் திகதி முதல் ஆறு நாட்கள் நடைபெற உள்ளது. இரண்டாவது வாசிப்பின் வாக்கெடுப்பு பதினாலாம் திகதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஆறு மணிக்கு நடத்தப்பட உள்ளது. குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி முதல் பதினேழு நாட்கள் நடத்தப்பட உள்ளது. மூன்றாம் வாசிப்பின் வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி பிற்பகல் ஆறு மணிக்கு நடத்தப்பட உள்ளது. வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இளம் குடும்ப பெண் ஒருவரின் சடலத்தை நேற்று முன்தினம் போலீசார் மீட்டுள்ளனர். குறித்த பெண் அவரது கணவர் மற்றும் பெண் குழந்தையுடன் வீட்டில் இருந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணி நிமித்தம் வெளியில் சென்றுவிட்டு மாலை வீட்டுக்கு சென்று பார்த்தபோது தனது மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் வெட்டப்பட்டமையால் மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். இதேவேளை பெண்ணின் கணவர் அவரது இரண்டு வயது பெண் குழந்தையுடன் தலைமறைவாகியிருந்தார். சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். இந்த நிலையில் வவுனியா பூம்புகார் பகுதியில் மனைவியை வெட்டி கொலை செய்துவிட்டு இரண்டு வயது பெண் குழந்தையுடன் மாயமான சந்தேக நபரான கணவர் நேற்று முன்தினம் மாலை ஏறாவூர் போலீசில் சரணடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஹெங்குருகுட போலீஸ் அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்தமை தொடர்பில் ஹெங்குருகுட பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த உறுப்பினரின் சகோதரர் மின்சார சபையின் ஊழியர் ஒருவரின் கடமைக்கு இடையூறு விளைவித்த சம்பவத்துடன் தொடர்புடையவராக ஹெங்குருகொட போலீசாரால் முன்னதாக கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் குறித்த பிரதேச சபை உறுப்பினர் தமது சகோதரரை விடுவிக்குமாறு கோரி போலீஸ் நிலையத்துக்கு சென்று அங்கிருந்த அதிகாரிகளை அச்சுறுத்தியதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து போலீஸ் அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த பிரதேச சபை உறுப்பினர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைதான பிரதேச சபை உறுப்பினர் கெங்குருகுட நீதவான் முன்னிலையில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் போலீசாரால் கைது செய்யப்பட்ட குறித்த பிரதேச சபை உறுப்பினரின் சகோதரரையும் பிணையில் விடுவிக்குமாறு கெங்குருகுட நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஐந்தாம் திகதி புதன்கிழமை கந்தர்மடம் பகுதியில் வைத்து கோப்பை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் வெளிநாட்டுக்கு செல்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வந்த நிலையிலேயே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் போலீசாரால் தேடப்பட்டு வந்தவர் என போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.